பெண்கள் தான் ஐஸ்வர்யமே, அவங்ககிட்டயே ஐஸ்வர்யம் குறையுது அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் காரணம் இருக்கு? நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து நம்ம கிட்ட இருந்து மறைஞ்சிக்கிட்டு இருக்கு, அதனால பெண்களுடைய ஐஸ்வர்யம் குறையுது. இப்போ கடன் திருப்பி கொடுக்கும் போது அந்த வளையல போட்டுன்னு திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்னா சீக்கிரம் அந்த கடன் கரையும். கண்ணாடி வளையல்களை போட்டுக்கிட்டு கடனை திருப்பி கொடுக்கும் போது அந்த கண்ணாடி வளையல போட்டு ஒரு பணத்தை வாங்கி நீ வை. வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெண்களுக்கு ஐஸ்வர்யம் குறைஞ்சி போச்சு. நிறைய பேருக்கு ஐஸ்வர்யம் குறையுது. ஐஸ்வர்யம் பெண்கள் தான் ஐஸ்வர்யமே, அவங்ககிட்டயே ஐஸ்வர்யம் குறையுது அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் காரணம் இருக்கு? நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து நம்ம கிட்ட இருந்து மறைஞ்சிக்கிட்டு இருக்கு, அதனால பெண்களுடைய ஐஸ்வர்யம் குறையுது. அதை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். குறிப்பா இது பெண்களுக்கு, ஆண்களும் பார்க்கலாம், அதுலயும் விஷயம் இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வெளியில டீ டீ கடைக்கோ ஒரு ஹோட்டலுக்கோ சாப்பிட போறோம்னா யாராவது யாசகம் கேட்டால் அவங்களுக்கு சாப்பாடு போட்டலாம், பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி கொடுங்க. குறிப்பாக குழந்தைங்க சின்ன பசங்க இருந்தால் அவங்களுக்குலாம் எதனா உணவு வாங்கி கொடுங்க. நாம் அதெல்லாம் வந்து ஒரு பெரிய புண்ணியமாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஐஸ்வர்யம், பெண்களுக்கு பொதுவாகவே ஐஸ்வர்ய சக்திங்கிறது உண்டு. அவங்க தொட்டதெல்லாம் தொடங்கும், எதுனாலும் நடக்கும். அதனால தான் அந்த காலத்தில் வந்து சம்பாரிச்சதை பெண்கள்கிட்ட கொடுத்து வச்சோம்னா அது வளரும்னு சொன்னாங்க. இப்போ வளராமல் போகிறதுக்கு என்னெல்லாம் காரணம் அப்படின்னா, அவங்க ஒரு விஷயத்தை குறைச்சிட்டாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, பெண்களுக்கே உரிதான காப்பு வளையல். வளையல் பெண்கள் எந்த அளவுக்கு போடுறாங்களோ அந்த அளவுக்கு அனுக்கிரக ஐஸ்வர்யம் உண்டு. சரி, வளையல் தானே எல்லாரும் தானே போட்டிருக்கிறோம்னா எப்படி போடணும் அப்படின்னா, கண்ணாடி வளையல்ல தான் அனுக்கிரக ஐஸ்வர்யங்கள் உண்டு. இந்த கண்ணாடி வளையலுக்கு அப்பேற்பட்ட சக்திகள் உண்டு. இப்பெல்லாம் எதுக்கு யூஸ் பண்றோம் கண்ணாடி வளையல அப்படின்னா, கல்யாணத்துல மட்டும், அதுவும் இப்போ குறைஞ்சி போச்சுன்னு நினைக்கிறேன். கல்யாணத்துக்கு மட்டும்தான் போட்டிருந்தாங்க. அதாவது தெய்வீக கடாட்சமும் ஐஸ்வர்ய கடாட்சமும் ஒரு பெண்ணு கையில இருந்து நடக்கணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே மருதாணி பத்தி கூட பேசியிருக்கிறேன். காலில் கொலுசு இருக்கணும், அதை பத்தியும் வீடியோ பண்ணிட்டேன். கையில எந்த அளவுக்கு கண்ணாடி வளையல் போட்டுக்கிட்டு நீங்க ஒரு காரியம் போறீங்க, ஒரு காரியம் வரீங்க அப்படின்னா அந்த காரியம் எல்லாமே அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய காரியங்களை தான் இருக்கும். தங்கத்துல போட்டுக்கிறோம், அது வேற விஷயம், அது அதிகமாக எல்லாரும் பயன்படுத்துறது இல்லை. இன்னைக்கும் ஒரு பொண்ணு பெரியவளாயிட்டா கண்ணாடி வளையல தான் போடுறோம். கல்யாணம்னாலும் கண்ணாடி வளையல தான் பயன்படுத்துறோம். சீமந்தத்துக்கு வந்தாலும் கண்ணாடி வளையல தான் பயன்படுத்துறோம். இந்த மூணுத்துக்குமே கண்ணாடி வளையல எதுக்கு யோசிக்கிறோம்? ஏன் நீங்க ஏற்கனவே எல்லாரும் போடுற மாதிரி பிளாஸ்டிக் வளையல், டிசைன் வளையல், ஃபேன்சி வளையல் இருக்க, ஏன் அதுக்கெல்லாம் போட மாட்டீங்க? அனுகிரகம் கிடையாது, கண்ணாடி வளையலுக்கு தான் அனுகிரகம். அந்த சப்தம் அனுக்கிரக தேவதையை வர வைக்கும், சுப தேவதைகளை வர வச்சுடும். ஏன்னா கண்ணாடி வளையோட சப்தம் இருக்குல்ல, அந்த சப்தமாகப்பட்டது ஒரு ஒரு சுப ஒரு நல்ல ஒரு இசை. அது லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது, குபேர கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது கண்ணாடி வளையல். ஏன்னா அந்த கண்ணாடியை பத்தி பேசணும்னா இது அதுக்கு சொல்லலாம். கண்ணாடி வளையல் அப்படிங்கிறது ஒரு ஒரு பார்த்தோம்னா ஒரு ஆயிரம் வருஷம், ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷத்துக்குள்ளதானே வந்தது அப்படின்னா அது ஏன் வந்ததுன்றதுக்கு வரலாற்று கதைகள் இருக்கு. கண்ணாடியில வளையல் செய்து போடணுங்கிறதுக்கு வரலாற்று கதைகள்லாம் நிறைய இருக்கு. நான் அடுத்த சில வீடியோக்கள்ல நான் கண்ணாடியை பத்தியே பேச போறேன். முகம் பார்க்குற கண்ணாடி, கண்ணாடி வளையல், கண்ணாடி வந்து எந்த அளவுக்கு பயன்பாடுகள் இருக்குங்கிறத நம்ம பார்த்து பேச போறோம். இப்போ கல்யாணத்துலேயும் சீமந்தத்துலேயும் பெ பொண்ணு பெரியவளா என்ன பண்றதுக்கெல்லாம் அந்த ஏன் இந்த கண்ணாடி வளையலை பயன்படுத்துறோம்னா அனுகிரகம்னு சொல்லிட்டேன். இந்த வளையலை போட்டுக்கிட்டு நாம ஒரு காரியம் தொடங்கினோம்னா வளர்ச்சி. இப்போ கடன் திருப்பி கொடுக்கும் போது அந்த வளையலை போட்டுன்னு திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்னா சீக்கிரம் அந்த கடன் கரையும். கண்ணாடி வளையல்களை போட்டுக்கிட்டு கடனை திருப்பி கொடுக்கும் போது ஒரு நகை வாங்குறீங்க கடையில போயிட்டு, கண்ணாடி வளையல் நிறைய போட்டுன்னு போயிட்டு நகை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அந்த நகை நிற்கும். கண்ணாடி வளையலுக்கு அவ்வளோ. உங்களுக்கு இன்னொரு உதாரணம் கூட சொல்லலாம். இந்த ஆடி மாசத்துல கூட பாத்தீங்கன்னா அம்மன் அலங்காரம் பார்த்துருப்பீங்க. இந்த அம்மன் அலங்காரத்துல வளையல் அலங்காரம்னு ஒரு அலங்காரம் பண்ணுவாங்க. அந்த வளையல் அலங்காரம் எந்த வளையல்ல செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா கண்ணாடி வளையல்ல தான் அலங்காரம் பண்ணுவாங்க. பட்டு பட்டு பட்டுன்னு உடையும், இருந்தாலும் பரவாயில்ல, ஏன் பிளாஸ்டிக்ல பண்ணலாமே, அலுமினியத்துல பண்ணலாமே, அடுத்த வருஷம் எடுத்து வச்சுக்கலாமே. கண்ணாடி வளையல்ல பண்ணும்போது தான் தேவதை வந்து அங்க உட்காருது. அதாவது சுப தேவதை வந்து உட்காரும், அனுகிரகம் கிடைக்கும். அதனாலதான் அந்த கண்ணாடி வளையலுக்கு அப்பேற்பட்ட ஒரு சக்தி. வளையல் போட்டுக்கிட்டு நம்ம அதை வெளியில வெளியில போங்க, என்ன விசேஷம்னு கேட்பாங்க. ஒண்ணும் இல்லை, கண்ணாடி வளையல போட்டுன்னு நீங்க போங்களேன், என்ன விசேஷம்னு கேட்கறாங்களா இல்லையான்னு பாருங்க, கமெண்ட் போடுங்க. ஏன் அப்படின்னா அந்த கண்ணாடி வளையல பார்த்த உடனே விசேஷம்னு முடிவு பண்றாங்க. என்ன கண்ணாடி வளையல் போட்டுன்னு என்ன பிரச்சனையான்னு யாராவது கேட்கறாங்களா பாருங்க. என்ன கண்ணாடி வளையல் போட்டு என்ன பிரச்சனையா அப்படியா கேட்கறாங்க. கண்ணாடி வளையல் நிறைய போட்டீங்கனாலுமே என்ன விசேஷம், நல்ல வார்த்தை பாருங்க, அருமையான ஒரு மங்கள வார்த்தை வந்துடுதா? அப்போ கண்ணாடி வளையலுக்கு எவ்வளவு மரியாதை. கண்ணாடி வளையல அப்பேற்பட்ட அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியது. வீட்டுல போடுங்க. வீட்டுல கஷ்டத்துல கஷ்டமா இருக்கிறீங்கன்னா போடுங்க. பணம் விஷயம் நகை வாங்க போறீங்கன்னா போடுங்க. கோயிலுக்கு போறீங்கன்னா போடுங்க. எப்படி சங்கு வளையல பத்தி பேசியிருக்க பாருங்க, அவ்வளவு சிறப்பு. வடநாட்டுல எல்லாம் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பக்கம் ஒரு கண்ணாடி வளைய இது சங்கு வளையல போட்டு நடுப்புற கண்ணாடி வளையல போட்டு இந்த பக்கம் ஒரு சங்கு வளையல மாட்டிக்குவாங்க. நடுப்புற பூரா கண்ணாடி வளையல் தான். அங்கெல்லாம் கண்ணாடி வளையலுக்கு இன்னைக்கும் மரியாதை கொடுக்குறாங்க. நாம தான் கண்ணாடி வளையலெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அது வேணான்ற பின்னாடி தள்ளிட்டு நம்ம எதையோ நினைச்சு இன்னைக்கு பெண்களுடைய ஐஸ்வர்யங்களெல்லாம் குறைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்பெல்லாம் பெண்கள்கிட்ட பணம் கொடுத்தா அது பணம் பெருகும். இப்ப பணம் கொடுக்கும் போதே கரையுது.
இல்லைன்ற வார்த்தை பெண்கள்கிட்ட இருந்து வரக்கூடாது. அது வருது. வராத காரணம் என்னன்னா கொலுசு சத்தம் இல்லாத கொலுசை போட்டுக்கிறீங்க, எந்த பிரயோஜனம் இல்லை. உப்பு இல்லாத சாப்பாடு மாதிரி. கண்ணாடி சத்தமே இல்லாத வளையல், கண்ணாடி வளையல போட்டுக்கணும். இது மருதாணி இருக்கணும். இது பெண்களுடைய அனுகிரகம், ஐஸ்வர்யம். நீங்க வேணா நான் சொன்னபடி ஒரு நல்ல சத்தம் உள்ள கொலுசை பத்தி பேசியிருக்கேன் நான். வச்சுக்கிட்டு பணத்தை எடுத்து வைங்க, அந்த கண்ணாடி வளையல போட்டு ஒரு பணத்தை வாங்கி நீங்க வைங்க, அந்த பணம் வளருதா இல்லையான்னு சொல்லுங்க. அவ்வளோ சிறப்பு மிக்க ஒரு கண்ணாடி வளையல இன்னைக்கு எல்லாரும் மறந்து மறந்து வளையல மறந்துட்டீங்கிறது இப்போ பிரச்சனை இல்லை. ஆனா பெண்களுக்கே உண்டான ஐஸ்வர்யத்தை இழந்துட்டீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஐஸ்வர்யம் இருக்குல்ல, அந்த ஐஸ்வர்யத்தையே இழந்து நிக்கிறீங்க. பத்து ரூபாய் எனக்கு தெரியல இப்போ கண்ணாடி வளையல் என்ன விலை இருக்குதுலேயே அனைமே விலை கம்மியாக தான் இருக்கும். அதை விட்டுட்டு பிளாஸ்டிக்கில் ஃபேன்சியாக என்னென்னோ ஒட்டி வச்சுக்கிறதெல்லாம் வாங்கி கையில் மாட்டிக்கிட்டு நீங்களும் கஷ்டப்பட்டு பணத்தையும் இழந்து அனுகிரகத்தையும் இழந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் செய்யாமல் கண்ணாடி வளையல பயன்படுத்த ஆரம்பிங்க. சத்தம் வரணும். பெண்கள் நடந்து போனால் நல்ல ச அவங்க வாயிலேருந்து சத்தம் வரக்கூடாது. அது வந்துக்கினே இருக்குது எல்லா வீட்லேயும். உடம்புல இருந்து கொலுசுலேருந்து சத்தம் வரணும், வலையிலேருந்து சத்தம் வரணும். அப்படி வரும்போது தான் சுப தேவதைகள்லாம் அங்கே வந்துடும். அருமையான தேவதைகள்லாம் அங்கே வந்து நிற்கும். இதெல்லாம் வரலாற்றில் இருக்கிற ஒரு விஷயம். கண்ணாடி வளையல பயன்படுத்தி உங்கள் குழந்தைக்கும் சரி, நீங்களும் சரி, உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கும் சரி, இப்படி கண்ணாடி வளையல பயன்படுத்துங்க. ரெண்டாவது, கண்ணாடி வளையல வாங்கி வச்சுக்கிட்டு வீட்டுக்காரனா வந்தால் ரெண்டு நாள் கொடுங்க. வீட்டுக்கு வர்றவங்களுக்கு இன்னும் நிறைய வீட்டில் பாருங்க, கண்ணாடி வளையல் தான் கொடுப்பாங்க. அந்த சீர்வரிசையில் கொடுக்கறது, கோயிலில் கொடுக்கறது, இந்த தாலி செட்டோட வச்சு கொடுக்குறது கண்ணாடி வளையல் தான் இன்றைக்கும். அதை வாங்கி போய் அப்படி போட்டுறீங்க, ஐஸ்வர்யம் அங்கே கிடக்குது. கண்ணாடி வளையலை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.